ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, இன்று புனித மத்தியாஸ் திருத்தூதருடைய விழாவை நம்முடைய தாய் திருச்சபையானது கொண்டாடுகின்றது. இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது குறிப்பாக நற்செய்தியிலே பார்க்கலாம். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று ஆண்டவர் இந்த வசனத்தை வெளிப்படுத்துகின்றார். நம்மை தேர்ந்தெடுப்பது ஆண்டவர்தான். ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார். அவரோடு இணைந்து வாழவும், யாரெல்லாம் இந்த அழைப்பை உணர்கிறார்களோ, உணர்ந்து அவரோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுக்கின்றார். அவருடைய பணியை செய்ய வாய்ப்பு கொடுக்கின்றார். முதலில் அழைப்பு கொடுக்கின்றார். யாரெல்லாம் இணைகிறார்களோ அவர்களுக்கு இன்னொரு ஆசீர்வாதம், இன்னொரு அழைப்பு என்னவென்றால் அவருடைய பணி செய்ய ஆசீர்வதிக்கின்றார். அதிலே இன்னும் யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்னொரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அவருடைய பாடுகளில் பங்கு பெற ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றார். அழைப்பு பெற்றவர்கள் எல்லோருமே நிலைத்து நின்றார்களா என்றால் இல்லை. அவருடைய பாடுகளில் பங்கு பெறுவதுதான் உண்மையான அழைப்பு, உண்மையான கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற அன்பு, அவர் நம் மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பிலே முறிவுபடாத தன்மை என்பதை உணர முடிகிறது. எனவே அழைப்பு என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை ஏற்று நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கு சான்றாக தான் புனித மத்தியாசுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். அன்பு மக்களை, இயேசு வாழ்ந்த காலத்திலே முதலாம் நூற்றாண்டிலே புனித மத்தியாசும் வாழ்ந்து கொண்டிருந்தார். அடுத்ததாக திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கையும் பெற்றிருந்தார். யோவானிடம் திருமுழுக்கை பெற்றிருந்தார். ஆனால் ஆண்டவர் மீது ஒரு தாகம் கொண்டு ஆண்டவருடைய பணிகளிலே நாட்டம் கொண்டவர்களாக எப்பொழுதுமே மத்தியாஸ் அவர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து கொண்டிருப்பதை பார்த்து இறுதியாக ஆண்டவருடைய பணி நிறைவானது அதாவது நிறைவு அடைகின்ற பொழுது மண்ணகத்திலே பணி நிறைவடைந்து அவர் இறந்து உயிர்த்தெழுந்து விண்ணகத்திற்கு சென்ற பிறகு அவரை ஆண்டவரை காட்டி கொடுத்த 12 சீடர்களில் ஒருவனான யூதாசருடைய இடமானது காலியானது. அந்த 12 திருத்தூதர்களில் ஒருவன் காட்டி கொடுத்தனால் அவனுடைய இடத்தை நிரப்பி அந்த 12 நிறைவு செய்ய ஒருவர் தேவைப்படுகிறார். இறைப்பணியை முழுமையாக தொடர்ந்து நிறைவேற்ற ஒருவர் தேவைப்படுகிறார். எனவே அந்த ஒருவர் யார் என்று தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அந்த 11 சீடர்களுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது 2 பேர்.
பல பேர் வந்தார்கள். 120 பேர் அங்கே ஒன்று கூடியிருந்ததாக சகோதரர்கள் சகோதரிகள் என்பதை பார்க்கின்றோம். அந்த 120 பேரிலும் 2 பேரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த 2 பேரிலே பாருங்கள், மத்தியாசை ஆண்டவர் சீட்டு எழுதி போட்டு ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறார் என்றால், அங்கே மத்தியாஸ் தன்னுடைய அழைத்தலை உணர்ந்து அங்கே தயார் செய்து கொண்டிருந்தார். அடுத்ததாக மத்தியாஸ் தன் மீது வைத்திருக்கிற அன்பிலே அவர் நிலைத்திருப்பதை பார்க்கின்றார். அடுத்ததாக அன்பு மக்களை பாருங்கள், அவருக்கு ஒரு பங்கு கிடைத்தது. அழைப்பை ஏற்றுக்கொண்டார் மத்தியாசு. அடுத்து அவர் ஆண்டவரோடு இணைந்தார். அடுத்ததாக பாருங்கள், அவருக்கு இன்னொரு சிறந்த ஒரு வாய்ப்பு, ஆண்டவருக்காகவே தலை வெட்டு உண்டவராக, தலை வெட்டப்பட்டவராக மரித்து சாட்சியம் கூறினார். அப்போ அழைப்பு என்னவென்றால், எதற்கு என்றால், ஏன் இயேசு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்றால், இன்னொரு ரகசியம் என்னவென்றால், ஆண்டவருடைய முதல் வாசகத்திலே கூறியதைப் போல, ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாய் வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக வாழ, சாட்சி என்றால் சாதாரணமாக வாழ முடியாது. ஆண்டவரை காட்சியாக பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்வை ஆண்டவர் பார்த்து கொண்டிருப்பார். இவ்வாறாக புனித மத்தியாஸ் தன்னை முற்றிலுமாக ஆண்டவருக்காகவே அர்ப்பணித்தார். ஆண்டவர் அவரை பயன்படுத்தினார். இன்றைய நாளிலே தகப்பன் நமக்கு வெளிப்படுத்துகின்ற செய்தியிலே அன்புக்குரியவர்களே, நான் இந்த மே 14 என்று சொன்ன பார்த்த உடனே எனக்கு என்னுடைய ஆர்டினேஷன் நாளும் வந்தது. ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார் அவருடைய பணி செய்ய என்றால், புனித மத்தியாசை போல அல்லது மற்ற சீடர்களைப் போல நான் வாழ தகுதி உள்ளவனா என்று யோசித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு சில வெளிப்பாடுகளை கொடுத்ததை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களை, குருக்களை நாம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று நாம் சொல்லுவோம். அப்படியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் ஊரிலே, என்னுடைய ஊரிலே குருக்கள் 7 பிள்ளைகள், இறைவனுடைய பிள்ளைகள் 7, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறைப்பணி செய்ய அழைப்பு பெற்ற பணியாளர்கள் என்று சொன்னால் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் 7 பேர். அப்படி யோசித்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய குடும்பத்திலே நாங்களும் 7 பேர். அப்போ ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர்கள் குருக்கள் 7 பேர், எங்கள் குடும்பத்தில் 7 பேர். ஏதோ சம்திங் கனெக்ட் ஆகுது அப்படி என்று நான் பாசிட்டிவாக சென்டிமெண்ட்டாக எடுத்துக்கொண்டு யோசிக்கின்ற பொழுது, நான் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டது 4வது நபராக நான் திருநிலைப்படுத்தப்பட்டேன். அதே போல் எங்களுடைய குடும்பத்தை, என்னுடைய குடும்பத்திலே எனக்கு ஒரு அண்ணன், அடுத்தது அக்கா, அடுத்தது அண்ணன், 4வது பிள்ளையாக நானும். அப்போ 4வது பிள்ளையாக அந்த 4 என்ற நம்பரும் இங்கே வருகின்றது. திருநிலைப்படுத்தப்பட்டது, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை 4வது என்பதை பார்க்கின்றோம். முதல்ல 7ஆம் நம்பரு, அடுத்து 4ஆம் நம்பரு. அடுத்ததாக அன்புக்குரியவர்களை, மிக முக்கியமானது, நீங்கள் வரலாறை எடுத்து புரட்டி பாருங்கள்.
2013ஆம் ஆண்டிலே இறைவன் என்னை அழைத்தார் என்றால், அந்த 2013ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சராக இருந்தார். அப்போ மே மாதத்திலே அந்த ஃபுல்லாக பவர் கட் இருந்தது. யோசித்து பாருங்கள், எப்போ கரண்ட் போகும்னு தெரியாது, பவர் எப்போ கட் ஆகும்னு தெரியாது. அந்த காலகட்டத்தில் தான் அப்படி ஒரு சூழ்நிலையில் 2013ஆம் ஆண்டிலே 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி இந்த 3 நாள் தமிழ்நாடு முழுக்க பவர் கட்டே கிடையாது. நான் இதை உறுதியாக சொல்கிறேன். நீங்கள் எடுத்த இந்த நியூஸ் பேப்பர் இல்லைன்னா நெட்டில் கூட போட்டு பாருங்கள், அந்த 3 நாளுமே பவர் கட்டு இல்லை. என்னுடைய ஆர்டினேஷன் நாள் 14ஆம் நாள், நன்றி திருப்பலி 15ஆம் தேதி. எனவே இந்த 3 நாள்களுமே பவர் கட்டு இல்லை. எனக்கும் செலவுகள் மிச்சமாக இருந்தது. இல்லைன்னா ஊர் ஃபுல்லாக எப்படி நம்ம லைட் போட முடியும், யோசித்து பாருங்கள். இவ்வாறாக யோசித்து கொண்டிருந்த பொழுது அடுத்தது ஆசீர்வாதமான இன்னும் ஒரு செய்தி ஆண்டவர் வெளிப்படுத்தினார். என்னவென்றால், எங்கே நான் முதல் அருட்சாதனம் பெற்றனோ அங்கே என்னுடைய இறுதியான மிக முக்கியமான அருட்சாதனம் குருத்துவ என்ற அருட்பொழிவு அருட்சாதனத்தை என்னுடைய பிறந்த ஊரிலே நான் பெற வாய்ப்பு கிடைத்தது. முதல் அருட்சாதனம் என்னோட குருத்துவ அருட்சாதனம் ஒரே இடத்திலே கிடைத்தது, ஒரே ஆலயத்திலே கிடைத்தது. அடுத்ததாக என்னுடைய ஊரின் ஆலயத்தின் பெயர் புனித அடைக்கல அன்னை ஆலயம். எங்கே என்னுடைய ஆன்மீகம் தொடக்கமானதோ அதே போல் நான் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு பணி அமர்த்தப்பட்ட இடம் கும்பகோணம் மறை மாவட்டத்தில் அணைக்கரை பக்கத்தில் இருக்கின்ற அம்மன்பேட்டையில் இருக்கின்ற புனித அடைக்கல அன்னை ஆலயத்திலே என்னுடைய பணியானது தொடக்கமானது. அப்போ ஆன்மீகத்தின் தொடக்கம் என்னுடைய ஊரிலே அடைக்கல மாதா ஆலயம், என்னுடைய ஆன்மீக பணியின் தொடக்கமும் புனித அடைக்கல அன்னை ஆலயம் அம்மன்பேட்டையிலே. இவ்வாறாக யோசித்து கொண்டிருந்த பொழுது நான் இன்னும் ஆண்டவருக்குள் வாழ எனக்கு இது உதவியாக இருந்தது. புனித மத்தியாசை போல நம்மளும் சாட்சியாக வாழணும், மற்ற சீடர்களுடைய சாட்சியாக வாழணும் என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது அன்புக்குரியவர்களே, இறுதியான பைபிளை படித்து கொண்டிருந்த பொழுது பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். சிறைகள் அதிர்ந்தது, சிறைகள் திறக்கப்பட்டது என்பதை பார்க்கும்பொழுது அது எனக்கு உயிர் ஓட்டமாக மாறியது. அடுத்தது என்னுடைய பெயரிலே அந்த இருவருடைய பெயரையும் நான் பார்த்தேன். எங்கள் அப்பா அம்மா தெரிந்து வைத்தார்களா தெரியாமல் வைத்தார்களா என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய முழு பெயர் பவுல் சத்திய சீலன். பவுல் முதல் பேர், சீலன் சீலா வந்து இரண்டாவது, மூன்றாவது பெயர். அப்போ நடுவில் இருப்பது சத்திய. அப்போ பவுலையும் சீலாவையும் இணைத்தது சத்தியமாக இருக்கின்ற ஆண்டவர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். பவுலையும் சீலாவையும் இணைத்தவர் சத்தியமாக இருக்கின்றவர், உண்மையாக இருக்கின்றவர். அவரே என்னை இணைத்தார், என்னை வழிநடத்துகிறார் என்று என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஆன்மீகத்தில் வளர இது ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நான் வாழ்வதும் இருப்பதும் இறப்பதும் ஆண்டவரால் திட்டமிட்டு நடத்தப்படும் என்பதை நான் உணர்கிறேன். இதை போன்று நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இறைவன் செய்த அற்புதங்களை கண்டுபிடித்து பாருங்கள். இறைவன் செய்த அதிசயங்களை நினைத்து பாருங்கள். ஒருபொழுதும் நம்மை விட்டு பிரியாத ஆண்டவர் நமக்குள் வாழ விரும்புகின்றார். அவருக்கு உயிர்த்தெழுதலின் சாட்சியாக வாழ விரும்புகின்றார். அருள் வேண்டி செபிப்போம். கிறிஸ்தவர்களுடைய வாழ்வு என்றாலே கிறிஸ்துவின் பாடுகளில் பங்கு பெற்று சாட்சியாக வாழ்வதுதான். ஆமேன்.